இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். தன்னுடைய பிள்ளைகளை உங்கள் மூலமாக அவர் தருகிறார். தாயாக போகின்ற ஒரு பெண் தன்னுடைய வயிற்றிலே, தன்னுடைய கருவறையிலே உருவாகி கொண்டிருக்கின்ற அந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு தேவையான கண்களாகட்டும், அழகான அந்த கண்கள், அந்த கண்களின் மீது அழகான அந்த புருவம், அந்த அழகான காதுகள், அந்த அழகான மூக்கு, அழகான கை விரல்கள் அனைத்தும் அப்பொழுதே பிறந்த அந்த குழந்தையை அந்த சுத்தப்படுத்தி சுத்தம் செய்து கொண்டு வரும்போது அத்தனை அழகான இருக்கும் அந்த குழந்தை. அந்த அழகா அந்த அழகான உருவத்தை செய்தது யாரு? அம்மாவா அப்பாவா?
உன் தாயின் கர்ப்பத்தில் உனக்கென்ன உருவம் என்று முடிவினை எடுத்தது அந்த தேவன் அல்லவோ? ஆணும் பெண் உருவத்தில் உனக்கென்ன உருவம் என்று முடிவினை எடுத்தது அந்த தேவன் அல்லவோ? உன் நிறம் என்னவென்று நீ கேட்டதே இல்லை, உன் ரூபம் என்னவென்று நீ கேட்கவே இல்லை. கண்மணி போல் இருப்பேன் என்று கண்ணுக்கே மை போல் உன்னை காப்பாற்றுகின்றாரல்லோ. தன் பாதமே இந்த பூமியில் வைத்து உன் அருகில் உள்ளாரல்லோ. மொழியே இல்லை ஆனாலும் சொல்கிறதே, இது தேவனின் அன்பென பலியாவேன் என்கிறதே.